சென்றார்கள் வென்றார்கள். Makkal Thilagam MGR அவர்கள் அபிநய சரஸ்வதி சரோஜாதேவி அவர்கள் இருவரும் சென்ற அக்டோபர் மாதம் இலங்கை சென்று வந்தார்கள். 30 வருஷங்களுக்குப் பின்னர் எம்ஜிஆர் மேற்கொண்ட முதல் வெளிநாட்டுப் பயணம் இதுதான். அவர்களது பயணத்தைப் பற்றிய கட்டுரை இது. பேசும் படம் பத்திரிகையில் வெளிவந்த கட்டுரை. டிசம்பர் மாதம் 1965. பாகம் 2. பத்திரிகை கூட்டம் முடிந்ததும் இலங்கை ரேடியோ பேட்டி நடைபெற்றது. நீங்கள் நடித்த படங்களிலேயே வெள்ளி விழா கொண்டாடியது எங்க வீட்டுப் பிள்ளை தான் என நினைக்கிறேன், அப்படித்தானே என்று ரேடியோ நிருபர் கேட்டார். ஆம் என்று எம்ஜிஆர் சொன்னார். ஆனால் அருகிலிருந்த வீரப்பன் குறுக்கிட்டு மதுரை வீரன் 200 நாட்கள் ஓடியிருப்பதை நினைவுபடுத்தினார். அன்றைய முதல் நாள் நிகழ்ச்சிகள் இத்துடன் முடிந்தன. எம்ஜிஆர் இலங்கை வந்து சேர்ந்த இரண்டாம் நாள் வெள்ளிக்கிழமை அன்று இலங்கை வந்த உடனேயே தனது முதல் கடமையாக நாட்டின் பிரதமர் திரு சேனநாயக்கா அவர்களை சந்திக்க வேண்டும் என்று எம்ஜிஆர் விரும்பினார். அதற்கான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டு அன்று பிற்பகல் 2 மணிக்கு பிரதமரை சந்திக்க ஏற்பாடு செய்திருந்தார்கள். ஆனால் திடீரென திரு சேனநாயக்கா முன்னாள் இலங்கை பிரதமரின் சிலை திறப்பு விழாவில் கலந்து கொள்ள நேர்ந்து விட்டதால் அன்றைய நிகழ்ச்சி ரத்து செய்யப்பட்டு விட்டது. எனவே மீண்டும் பிரதமரை சந்திக்க மறுநாள் அதாவது வெள்ளிக்கிழமை ஏற்பாடு செய்வதாக எம்ஜிஆரிடம் சொன்னார்கள். வெள்ளிக்கிழமை அன்று காலை எம்ஜிஆர் இந்த நிகழ்ச்சியை முக்கியமாக எதிர்பார்த்து காத்திருந்தார். காலை 9 மணி வரை இது விஷயமாக தகவல் எதுவும் தெரியவில்லை. தவிர இலங்கையில் காலடி வைத்ததிலிருந்து எம்ஜிஆரை தொடர்ந்து 2 இன்ஸ்பெக்டர்களும் 2 CID நிபுணர்களும் வந்து கொண்டிருந்தார்கள். அவர்களும் அன்று காலையில் அதுவரை வரவில்லை. எனவே நேரத்தை வீணாக்க விரும்பாத எம்ஜிஆர் தன் சொந்த படத்திற்கான இடங்களை பார்வையிட்டு வர விரும்பினார். இந்த சந்தர்ப்பத்தில் எம்ஜிஆர் என்னிடம் தெரிவித்த தகவலையும் சொல்லிவிட விரும்பி விடுகிறேன். எம்ஜிஆர் எடுக்கப் போகும் இந்த படம் உலக மார்க்கெட்டுக்காக அவர் எடுக்கப் போவதாகும். தமிழன் ஒருவன் வெளிநாட்டு பிரயாணத்தை மேற்கொள்கிறான். இலங்கை, மலாயா இப்படியாக உலகம் சுற்றிவரும் அவனுக்கு அந்தந்த நாடுகளில் ஏற்படும் அனுபவங்கள் புதுமையாகவும் படிப்பினையாகவும் இருக்கின்றன. இதுதான் கதையின் மையக் கருத்து. உலகம் சுற்றும் தமிழனாக எம்ஜிஆர் இதில் நடிக்கப் போகிறார். அவரேதான் படத்தையும் டைரக்ட் செய்யப் போகிறார். கொழும்பிலிருந்து சுமார் 60 மைல் தூரத்தில் இக்களுவா என்ற கடற்கரை பிரதேசம் இருக்கிறது. அந்த இடத்துக்கு முதலில் எம்ஜிஆர் சென்றார். வழி நெடுக அவரையும் சரோஜாதேவியையும் பார்க்க ஆயிரக்கணக்கில் மக்கள் திரண்டு நின்றிருந்தார்கள்.
MGR தன் காமிராவினால் பல கோணங்களில் படங்களை எடுத்துக் கொண்டார். பிற்பகல் சுமார் 3 மணிக்கு அவர்கள் திரும்பிய போது அவர்கள் வருத்தப்படக்கூடிய செய்தி ஒன்று காத்திருந்தது. இங்கே பிரதமரும் பார்லிமெண்ட் உறுப்பினர்களும் 12 மணி வரை MGR Sarojadevi வருகைக்காக எதிர்பார்த்து காத்திருந்த செய்தியும் பின்னர் அதை ரத்து செய்து விட்டதையும் கேள்விப்பட்ட MGR மிகவும் வேதனைப்பட்டார். இவர்கள் காலை நிகழ்ச்சி ஏதுமில்லை என்று நினைத்து புறப்பட்டுச் சென்ற பின்னர் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடாகியிருந்தது. ஆனால் இவர்களுக்கு தகவல் தெரிவிக்க பல வகைகளில் முயன்றும் முடியாமற் போய்விட்டது. இந்த விவரங்கள் பிரதமரிடம் தெரிவிக்கப்பட்ட போது அவர் மீண்டும் MGRஐ சந்திக்க ஒப்புக்கொண்டார். அன்று மாலை கொழும்பில் உள்ள சுகததாச ஸ்டேடியத்தில் ஒரு வரவேற்பு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. நல்ல மழை. ஆனால் அந்த அடைமழையிலும் குறைந்த பட்ச கட்டணம் 10 ரூபாய் என்று நிர்ணயிக்கப்பட்டிருந்தும் 50,000 பேர்கள் திரண்டிருந்தார்கள். MGR அவர்களது ஆர்வத்தையும் அன்பையும் கண்டு மலைத்து நின்றுவிட்டார். இந்த நிகழ்ச்சியில் பலதரப்பட்ட கலை நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தன. இலங்கை கலைஞர்கள் இதில் பங்கெடுத்துக் கொள்ள இருந்தனர். ஆனால் மழை காரணமாக இவை ஒன்றுமே நடைபெறவில்லை. ஆயினும் ரசிகர்களை ஏமாற்ற விரும்பாத MGR திறந்த ஜீப்பில் சரோஜா தேவியுடன் கொட்டும் மழையில் நனைந்தபடியே ஸ்டேடியத்தைச் சுற்றி மெதுவாக ஊர்வலமாக வர ஆரம்பித்தார். அப்போது ஒருவர் குடையை நீட்ட, இங்கிருக்கும் மக்கள் நனையும் போது நாங்கள் மட்டும் குடையை உபயோகிப்பதா என்று சொல்லி மறுத்துவிட்டு கொட்டும் மழையிலேயே இருமுறை சுற்றி வந்தார்கள். ஸ்டேடியத்தின் மத்தியில் அமைக்கப்பட்டிருந்த மேடைக்கு வந்தார்கள். எட்டி ஜெயமணி அவருக்கு மாலை அணிவித்தார். ரூக்மிணி தேவி சரோஜாதேவிக்கு மாலை அணிவித்தார். உள்நாட்டு அமைச்சர் டாக்டர் தகநாயகா இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை வகித்தார். கொழும்பு நகரசபை தலைவர் வின்சென்ட் பிரீஸ் வாழ்த்துரை கூறினார். இலங்கை மக்கள் சார்பில் அளிக்கப்பட்ட இந்த வரவேற்பில் உள்நாட்டு அமைச்சர் பேசுகையில், மக்கள் கலைஞன் எவ்வாறு வாழ வேண்டுமென்பதற்கு MGR உதாரணமாக திகழ்கிறார் என்றார். நன்றி தெரிவித்து பேசிய மக்கள் திலகம், மழையுடன் போட்டி போட்டுக் கொண்டு கொழும்பு வாழ் மக்கள் அன்பைச் சொரிவதாக குறிப்பிட்டார். கலையும் மனித உணர்ச்சியும் இணையும் போதுதான் நல்ல பண்பாடும் நாகரிகமும் வளர்கிறது. நாம் நமது கடமையைச் செய்வோம். உரிமைகளை மட்டும் கேட்பதில் பயனில்லை என்று சொன்னார் மக்கள் திலகம். மனிதர்கள் அத்தனை பேரும் நடிகர்களே. குழந்தையாக, வாலிபனாக, இளைஞனாக, மணமானபின் கணவனாக, பின்னர் தந்தையாக, தாத்தாவாக, வயோதிக கிழவனாக, இறுதியில் பிரேதமாக மனிதன் இத்தனை படிகளிலும் நடிக்கிறான். நாம் அனைவரும் ஒரே இனத்தவர்தாம் என்று விளக்கம் தந்தார். அன்றைய நிகழ்ச்சிகள் இத்துடன் முடிவடைந்தன. மறுநாள் MGR Sarojadevi இலங்கை வந்த தன் முக்கிய காரணமான லட்சுமி அழகிகள் தேர்வு போட்டி நடைபெற்றது.
நுவரெலியாவில் உள்ள பந்தய மைதானத்தில் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் கலந்து கொள்வதற்காக மக்கள் திலகமும் சரோஜாதேவியும் காலை 6 மணிக்கெல்லாம் காரில் புறப்பட்டார்கள். இந்த விழாவுக்கு MGR வரப்போகிறார் என்பது தெரிந்துவிட்டதால் வழிநெடுக மக்கள் திரளாக நின்று கொண்டிருந்தார்கள். MGRஐக் கண்டதும் அவர்கள் வாழ்க மக்கள் திலகம் என்று விண்ணுகிற குரல் எழுப்பினார்கள். கரங்களைக் கொட்டி தங்கள் மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொண்டார்கள். நுவரெலியாவுக்கு இவர்கள் வந்து சேர்ந்தபோது மணி கிட்டத்தட்ட 1ஆகிவிட்டது. இலங்கை தோட்டங்களில் பணியாற்றி வரும் பெண்களில் யார் சிறந்த அழகி என்பதை தேர்ந்தெடுத்து பரிசளிக்கப்பட்டு வருகிறது. சிறந்த அழகியாக வருபவருக்கு அந்த ஆண்டின் லக்ஷ்மி பட்டத்துடன் 5000 ரூபாய் ரொக்கமாகவும் கொடுக்கப்படுகின்றன. இந்த அழகியை தேர்ந்தெடுக்கும் குழுவில் கலந்து கொள்ளும்படி சரோஜா தேவியையும் அப்படி தேர்ந்தெடுக்கப்படுபவருக்கு பரிசளிக்க MGRஐயும் விழா கமிட்டியினர் அழைத்திருந்தனர். MGR Sarojadevi இருவரும் பந்தய மைதானத்துக்குள் நுழைந்ததும் மக்கள் பெரும் ஆரவாரம் செய்து இவர்களை வரவேற்றார்கள். திறந்த காரில் இருவரும் மைதானத்தைச் சுற்றி வந்தார்கள். பரிசு முடிந்ததும் MGR பேசினார். இம்மாதிரி தேர்வு போட்டி நடத்தி உதவுவதால் அவர்கள் குடும்பம் வளமான வாழ்வுக்கு இட்டுச் செல்லப்படுகிறது என்று கூறிய அவர், இதை ஏற்பாடு செய்திருந்த நிர்வாகிகளையும் பாராட்டினார். இந்த விழாவின் போது உருக்கமான சம்பவம் ஒன்று நடைபெற்றது. கால் இழந்த நொண்டியொருவர் கும்பலிலே இடறித் தள்ளிக்கொண்டு MGRஐ நெருங்கி வந்து அவரது கழுத்தில் கருப்பும் சிவப்பும் கலந்த துண்டொன்றைப் போட்டார். அவரது ஆர்வத்தையும் அதே சமயம் அவரது இயலாத தன்மையையும் கண்ட MGR அவருக்கு 500 ரூபாய் நன்கொடையாக வாங்கிக் கொடுத்தார். பின்னர் தெரிய வந்தது அவர் ஒரு சிங்களவர் என்பது. அன்று பகல் நுவரெலியா மேயர் பகல் விருந்து கொடுத்தார். இது முடிந்ததும் இங்கிருந்து சுமார் 20 மைல்கள் தள்ளி உள்ள டெல்மோர் எஸ்டேட்டுக்கு அவர்களை அழைத்து போனார் ஜெய்சிங்கே. அன்று தீபாவளி தினம். டெல்மோர் எஸ்டேட் தொழிலாளிகள் தாரே தப்பட்டை முழங்க இவர்களை வரவேற்றதுடன் சில கலை நிகழ்ச்சிகளையும் நடத்தி காட்டினார்கள். இந்த தேயிலை தோட்டத்தை சுற்றி பார்த்தார்கள். தோட்டத்தைச் சேர்ந்த சுமார் 1000 தொழிலாளிகள் இருவருக்கும் மாலை அணிவித்தனர். இங்கே மக்கள் கூட்டம் கட்டு கடங்காததாகிவிட்டது. சிலர் MGRஐ தொட்டு பார்த்தார்கள். வேறு சில துணிச்சல் பேர் வழிகளோ அவருக்கு முத்தமே கொடுத்து விட்டார்கள். ஆனால் அருகிலேயே வந்து கொண்டிருந்த சரோஜாதேவியை யாரும் தொடக்கூட முயற்சிக்கவில்லை. இந்த உயரிய பண்பு எல்லாரையுமே வியக்க வைத்துவிட்டது. தாய் குலத்திற்கு சிங்கள ரசிகர்கள் அளித்த தனி கௌரவத்தைக் கண்டு பலரும் பாராட்டினார்கள்.